அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்துட்டு விற்பனைக்கு வந்திருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு வ விவசாயம் நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பூமி. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இந்த ப்ராப்பர்ட்டி தேனி மாவட்டமில் அமைஞ்சிருக்கு. உத்தமபாளையம் அப்படிங்கிற இடத்துல மொத்தமாக நூற்றி எழுபது ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தென்னை மரங்கள், வாழை மரங்கள், அது போல் நிறைய விவசாயம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மொத்த இதுக்குமே இருபது ஏக்கருக்கு வாழை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஏக்கருக்கு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரங்கள் வந்து வச்சுருக்காங்க. போர் மோட்டாரோட இருக்குது. நாட்டு பசு வந்து நூற்றி ஐம்பது நாட்டு பசு, இருநூறு ஆடுகள், மாட்டு கொட்டகை வந்து நாலு இருக்குது. வேலையாள் தங்கிறதுக்கு வீடு மட்டும் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு கோட்ரஸ் பக்கம் வந்துட்டு கட்டியிருக்காங்க. ஒரு பெரிய பங்களா ஒன்று இருக்குதுன்ட்டு சொல்லியிருக்காங்க. அது போக இங்கே மாதம் இருபதாயிரம் பக்கம் தென்னை தென்னங்காய்கள் வந்துட்டு அறுவடையும் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தோப்பு. ஒரு ஏக்கரோட விலை முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. தொடர்ந்து வீடியோஸ் பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.